Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். சனிக்கிழமை அன்று வீட்டிற்கு வாங்கக்கூடாத பொருட்கள் என்று சிலவற்றை பார்த்தோம். அந்த
பொருட்களை சனிக்கிழமை அன்று தானம் செய்வதன் பலன் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம்.
நல்லெண்ணெயை தானமாக கொடுத்தால் உடல் நலக்குறைவால் இருப்பவர்கள் தேர்ந்து சரியாகி விடுவார்கள். மற்றும் இரும்பு பொருட்களை கோவிலுக்கோ அல்லது பொதுவாக தானமாக கொடுத்தால் திடீர் விபத்துகள் இருக்காது. மாவு வகைகள் மாவு வகைகளை தானமாக கொடுத்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். தடைப்பட்ட விஷயம் விரைவில் நடக்கும். அதேபோல் எள்ளை தானமாக கொடுத்தால் பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். சனிதோஷம் குறையும். துடைப்பம், உப்பு இவை இரண்டையும் தானமாக கொடுக்கவும் கூடாது, கடனாக கொடுக்கவும் கூடாது. மகாலட்சுமியின் ஸ்வரூபமான துடைப்பமும் உப்பையும் தானமாகவோ அல்லது கடனாகவோ கொடுத்தால் நம்முடைய அதிர்ஷ்டம் குறைந்து கஷ்டம் பெருகும். கத்தி, கத்தரி போன்றவைகளை தானம் கொடுப்பது. கத்தி, கத்தரி போன்றவைகளை தானமாக கொடுத்தால் யாருக்கு கொடுத்தார்களோ அவர்களுக்கு இடையில் உள்ள தொடர்பு அறுந்து போகும், பிரிந்து விடுவார்கள். அதனால் இதனையும் தானமாக கொடுக்கக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.